Praise the Lord. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், Galatians chapter three verse thirteen. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக்கொண்டார். இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் சாபங்கள் இருக்கிறது. நிறைய ஊர்களில் சில சாபங்கள் இருக்கிறது. எனக்கு தெரிந்த நிறைய ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரணம் நடந்துச்சுன்னா அந்த டெத்து நடந்த உடனே கண்டினியூவாக ஒரு மூணு நாலு டெத்து நடக்கும். சில ஊரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஊரில் இருக்கிற வாலிபர்கள் எல்லாம் மேக்சிமமான நபர்கள் ரன்னிங் மேரேஜாகவே இருக்கும் சில ஊர்களில். சில ஊர்களில் பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ் வாலிப பிள்ளைங்க ரன்னிங் மேரேஜாகவே இருக்கும். அந்த ஊரில் பிறக்கிற நிறைய லைஃப்பில் நான் பார்த்துருக்கிறேன். சில சாபங்கள் அப்படியே இருக்கிறது. சில தேசத்திற்கென்று சில சாபங்கள் இருக்கிறது. விக்கிரக ஆராதனையினால் வருகிற சாபம், பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்கள் இப்படி ஜனங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிறது. பாவத்தினால, விபச்சாரத்தினால ஒரு சாபமாய் மாறுகிறது. அக்கிரமத்தினால ஒரு சாபமாய் மாறுகிறது. லஞ்ச லாவண்யத்தினால் ஒரு சாபமாய் மாறுகிறது. எனக்கு தெரிந்த ஒரு ஒரு அருமையான ஒரு சகோதரர் ஒரு விஷயம் ஊழியத்திற்கென்று நான் சென்றிருந்த போது அந்த சபையார் அவரை என்னிடத்தில் அழைத்து கொண்டு வந்தார்கள். அவர் மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தார். ஆண்டவருடைய நாமத்தை குறித்து கேள்விப்பட்டு ஜெபிக்கும்படியாக வந்தார். நான் அவருக்கு ஜெபிக்கும் போது நிறைய விஷயங்கள் தெரிந்தது. அவர் லஞ்சம் சாதாரணமாக வாங்கக்கூடியவர். அந்த சபைக்கு நிறைய செய்யணும்னு நினச்சி பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்தா அந்த பாஸ்டர் என்னையை கூப்பிட்டு, பாஸ்டர் வந்திருக்கிறாங்க, வாங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருக்கிறார். நடந்த சம்பவம், எல்லாரும் எல்லாரும் போக சொல்லிட்டு நானும் அந்த பிரதர் அந்த பாஸ்டர் மூணு பேர் மட்டும் பேசிகிட்டு இருக்கிறோம். சில லட்சம் ரூபாயை எடுத்துகிட்டு வந்திருக்கிறார். ஓப்பனாகவே சொல்கிறாரு, நான் லஞ்சம் வாங்கக்கூடியவன் தான், எனக்கு நிறையா எனக்கு வந்துட்டு வரும், எனக்கு லஞ்சம் எனக்கு வாங்கினா தான் எனக்கு கொஞ்சம் ஜனங்க கொடுக்கறதுனால எனக்கு ஒரு திருப்தி வருது, நானும் நாலு பேருக்கு உதவி செய்கிறேன், நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன், நிறைய பிச்சைக்காரர்களுக்கு உதவி செய்கிறேன், நிறைய கோவில்களுக்கு உதவி செய்கிறேன், அதனால் இந்த ஆலயத்துக்கும் செய்யணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி தான் நான் இங்கே வந்தேன் என்று சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இது ஒரு சாபம், நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் பிள்ளைகளோட லைஃப்பில் அதை அனுபவிக்கிறதுக்கு கர்த்தர் அனுமதிக்க மாட்டார், தயவுசெய்து விட்டுடுங்க, இது சாபம்.
எவ்வளோ வாங்குறீங்க, என்ன ஏதுன்னு சொல்லி நான் விசாரிக்கும் போது அவர் சொன்னார், எப்பயுமே எனக்கு லட்சங்களெல்லாம் தாண்டாதுங்க, லட்சம் தாண்டினா தான் எனக்கு பிடிக்கும், கம்மியாக வந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் எதுவும் பிடிக்காது. லட்சங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, நான் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு கூட நான் வாங்கிக்குவேன். ஒரு கையெழுத்துக்கு அவ்வளோ வாங்கிக்குவேன், இந்த பொருளை கொண்டு போகிறதுக்கு வாங்கிக்குவேன், எனக்கு நிறையா வரும் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டு சொல்லிக்கிட்டு இருந்தார். எனக்கு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, எனக்கு பிரியமானவர்களே, லஞ்சம் வாங்கிறதை நிப்பாட்டிடுங்க. அது உங்கள் பிள்ளைகளை அதை அனுபவிக்க முடியாது, கர்த்தர் தடுத்து நிப்பாட்டி விடுவார். இந்த சகோதரர் அழகான ஒரு பெரிய வீட்டை கட்டினார். விழுப்புரத்தில் மிகப்பெரிய லெவலில் ஒரு வீட்டை கட்டினார். பல லட்சங்கள், அந்த காலத்தில் பல லட்சங்கள், நியர்பை ஒன் குரோக்கு நியர் அவர் பாட்டில் கட்டிட்டார். இன்றைக்கி வந்து நாலஞ்சு கோடி எட்டு கோடி அப்படி கூட சொல்லலாம். நல்லா அவர் கட்டி முடிச்சிட்டாரு. அது வீடு பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஏன்னா அவர் பல கோயில் குளங்களெல்லாம் செலவு பண்ணியிருக்கிறதுனால எல்லோருக்கும் இணைந்து ஒரு குறிப்பிட்ட புதன்கிழமை வைக்கலன்னு சொல்லி எல்லாம் காத்துட்ருக்கிறாங்க. ஊழியர்களை கூப்பிட்டுருக்கிறாங்க, நிறைய ஊழியர்களை கூப்பிட்டுருக்கிறாரு, நிறைய ம மந்திரிகளை கூப்பிட்டுருக்கிறாங்க, எம்எல்ஏ எம்பிகளை கூப்பிட்டுருக்கிறாங்க. நிறைய பேருக்கு உதவி செய்ய முடியாத பெரிய லெவலில் ரெடி பண்ணிட்டார். புதன்கிழமை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். கரெக்டாக செவ்வாய்க்கிழமை அந்த இடத்துல எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு ரூமில் எல்லாம் போய் ரெஸ்ட் எடுத்துருக்கிறாங்க. அவங்க பையன் ஒரு ரூமில் போயிருக்கிறான். அந்த பையன் அதிகாலையில் கதவை திறக்கவில்லை. அந்த பையன் மரணித்து விட்டான், சூசைட் பண்ணி இறந்து விட்டான். காரணம், சில சம்பவங்களை எழுதி வைத்து விட்டு இறந்து விட்டான். எனக்கு பிரியமானவர்கள், அந்த வார்த்தையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சாபம், நிறைய குடும்பத்தில் சாபம் வந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் அவங்க குறிப்பிட்ட ஏஜ் வந்த உடனே செத்து போயிடுறாங்க. சில குடும்பத்தில் எவ்வளோ பணம் வந்தாலும் கையில் தங்கவே மாட்டேங்குது, ஓடி போயிட்டே கிடக்குது. சாபம். மனம் திரும்பிடுங்க, உலகத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. உலக நேசம் கர்த்தருடைய அன்புக்குள்ள உங்களை கிட்டி சேர்க்கவே சேர்க்காது, அது சாபம். அந்த சாப கிரியைகளை எதையும் நீங்கள் தொட்டுடாதீங்க. ஆண்டவருடைய அன்புக்குள்ள உங்களை ஒப்பு கொடுங்க. பாருங்க, அழகா பதிமூணாவது சொல்லுகிறது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டு எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பது சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்திலே பெறும்படியாக இப்படி ஆயிற்றுன்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த விசுவாச தந்தையாக ஆபிரகாம் கூறிய ஆசீர்வாதங்கள்லாம் நமக்கு கொடுப்பதற்காக இந்த நாளில் ஆண்டவரே தன்னை சாபமாக அர்ப்பணித்தார். உங்களுக்காகவும் எனக்காகவும். மனம் திரும்பி விடுவோம், மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம், பரிசுத்தருடைய ஆசீர்வாதங்களை சுமந்து கொள்வோம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பான்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும் இயேசு மல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.